மரியாதைக்குரிய ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு பிரபல பத்திரிகையில் தொடர் நாவல் எழுதுறாரு. அந்த தொடர் நாவல் தான் பின்பு சதிலீலாவதியாக மாறியது. கந்தசாமி முதலியார் என்ன பண்றாரு, படமாக எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த கதையை நாடக வடிவம் மாத்துறாரு. புரட்சி தலைவருடைய சதிலீலாவதி இந்த திரைப்படம் makkal thilagam mgr வாழ்க்கையில் மறக்க முடியாத திரைக்காவியம். இந்த சதிலீலாவதி பார்த்தீங்கன்னா tamil cinema வில் பல புதிய சாதனைகளை தோற்றுவித்தது. இதோடு மட்டுமா, மரியாதைக்குரிய ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணாரு, cinema உலகில் ஆரம்பமாகிறதுக்கு காரணமே இந்த படம் தான். அவர் ஒரு பிரபல பத்திரிகையில் தொடர் நாவல் எழுதுறாரு. அந்த தொடர் நாவல் தான் பின்பு சதிலீலாவதியாக மாறியது. இதோடு மட்டுமல்லாமல் இந்த படத்தை இயக்க மரியாதைக்குரிய அப்போ இருந்த எல்லிஸ் டங்க என்ன பண்றாரு, எடுக்க போறாரு. அவருக்கு தமிழே தெரியாது, கதையை பார்க்குற ஒன்றும் புரியல. அதன் பிற்பாடு கந்தசாமி முதலியார் என்ன பண்றாரு, இந்த கதையை அப்படியே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அந்த இயக்குநர்கிட்ட கொடுக்க அவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சியெல்லாம் எளிமையாக புரிந்து விட்டது. உடனே என்ன பண்றாங்க, இந்த கதையை படமாக எடுக்க போறாங்க. கந்தசாமி முதலியார் என்ன பண்றாரு, படமாக எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த கதையை நாடக வடிவம் மாத்துறாரு, நடிக்க வைக்கிறார் நாடகமாக. இவங்க எல்லோருக்கும் எல்லையில்லா மகிழ்ச்சி. அதன் பிற்பாடு அந்த நாடகத்தை அப்படி படமாக எடுக்க போறாங்க. உடனே ஒரு சிக்கல் வருகிறது. அந்த தயாரிப்பு நிறுவனம் என்ன பண்றாங்க, கந்தசாமி முதலியார் பார்த்து, இங்க பாருங்க, இந்த படத்துல உங்க பையன் நடிக்கலாம், எம் கே ராதா நடிக்கலாம், மற்றவங்க எல்லாம் நாங்க பார்த்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்ல இவர் என்ன பண்றாரு, முடியவே முடியாது. ஏனண்டா எங்க நாடக கம்பெனியில அனுபவம் வாய்ந்தவர்கள் பண்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆகவே அவங்களெல்லாம் நீங்க இந்த படத்துல ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்ல பிடிவாதமா இருக்கிறாரு. அவங்க முடியவே முடியாது சொல்ல இவரும் பிடிவாதமா இருக்காரு. அதன் பிற்பாடு அவங்க ஒத்துக்கிறாங்க. அதன் பிறகு பாலையா அவர்கள், தங்கவேலையா அவர்கள், என்எஸ்கே அவர்கள் நம் புரட்சியாளர் mgr வாழ்க்கையில மறக்கவே முடியாதுன்னா அவங்க வாழ்க்கையில அதன் பிற்பாடு பிரகாசமாக இருந்தது. அந்த சதிலீலாவதி படம் மிகப்பெரிய வெற்றி. அந்த படத்துடைய மூலக்கரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடியால் ஒரு குடும்பமே நாசமாயிற்று. இந்த படம் மக்கள்கிட்ட உற்சாக வரவேற்பு. அந்த படத்தை பார்த்து நிறைய பேர் அந்த குடியை நிறுத்தி விட்டார்களாம். எல்லோருக்கும் எல்லையில்லா மகிழ்ச்சி. தலைவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாதாம். அதன் பிற்பாடு தலைவர் சொல்லவா வேணும், எண்ணற்ற படங்கள் tamil cinema வில் நம்பர் ஒன் ஹீரோனா புரட்சி தலைவர் mgr தானா. அவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாத படம் இந்த சதிலீலாவதி.